Christmas வேற வரப்போகுது, ஷாப்பிங்க்கு வேற வந்துக்கிறோம். பார்ப்போம் எவ்வளோதான் இருக்குதுன்னு பார்ப்போம். நம்மக்கிட்ட இருக்கிற காசை பார்த்தா இது ஒன்றும் தேராது போலவே. எப்படி எல்லாம் செலவையும் சந்திக்க போறோன்னு தெரில. இன்னும் நிறைய வாங்க வேண்டியது இருக்குது, நிறைய கொடுக்க வேண்டியது இருக்குது. ஓகே, எல்லாத்தையும் ஆண்டவர் பார்த்துக்குவாரு. இதுவரை நடத்தினவர் நடத்த மாட்டாரா என்ன?
நியூ இயர் வேற வரப்போகுது, என்ன பண்ண போறோமோ தெரியலையே. நியூ இயர் எப்படி இருக்கும்னு தெரியல. பிளஸ்ஸிங்கா இருக்குமா? எவ்வளோ போராட்டங்களை சந்திக்கணும், எவ்வளோ பிரச்சனைகளை பார்க்க போறோம்னு தெரில. சரி, ஓகே, ஆண்டவர் இருக்கிறாரு கூட, அவர் எல்லாத்தையும் பார்த்துப்பார். அவர் இருக்கும்போது நம்ம எதுக்கு கவலைப்படணும்?
ஐயோ அண்ணா எக்ஸாம் வேற எழுதிருக்கோம், ரிசல்ட் என்ன வரப்போகுதுன்னு தெரியல. மார்க் வேற பார்த்தா டாடி திட்டுவாரு.
கவலைப்படாத ஜாஃபிமா, ஏசப்பா இருக்காங்க, ஏசப்பா உன் கூட இருக்கிறாங்க. நல்ல மார்க்ஸ் தான் எடுப்ப, டாடியை பார்த்துக்கலாம் விடு.
ம்.
மம்மி, உங்களுக்கு வேற வேலையே இல்லை, எப்போ பார்த்தாலே எஸ் உங்க கூட இருக்காரு, எஸ் உங்க கூட இருக்காருன்னு சொல்லிட்டே இருக்கீங்க.
ஆமா ஜெடன், ஏசப்பாக்கு இன்னொரு பேர் இருக்கு, இம்மானுவேல். இம்மானுவேல்னா தேவன் நம்மோடு இருக்கிறார். பாரு, ஏசப்பா நம்ம கூட இருக்கும்போது நம்மளுடைய எல்லா பிரச்சனைகளையும் அவர் பார்த்துக்க போறாரு. நமக்கு என்ன பண தேவையா இருந்தாலும் சரி, இல்ல வேற என்ன பிரச்சனையா இருந்தாலும் ஏசப்பா நம்ம கூட இருக்கும் பொழுது எல்லாத்தையுமே அவர் பார்த்து கொள்ள போறார். நம்ம ஏன் கவலைப்படணும்? அதை தான் பைபிள்ல படிக்கிறோம். மத்தேயு ஒண்ணு இருபத்தி மூணுல, இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள் என்று சொன்னான். இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்ற அர்த்தமாம். அதனால ஏசப்பா நம்ம கூட இருக்கிறதுனால நம்ம எதை குறிச்சும் கவலைப்பட்டு கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாத்தையும் ஏசப்பா பார்த்துக்கொள்வார்.
இம்மானுவேல் தேவன் நம்மோடு. God bless you all.